தமிழக மக்கள் முன்னணி ஒருங்கிணைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய, ஒருங்கிணைப்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணல் அம்பேத்கர் பிறந்த நாள் நிகழ்ச்சி, பாசிச பார்ப்பனிய பாஜகவை வீழ்த்துவோம் அப்படிங்கிற இந்த கருத்தரங்கத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அருமை தோழர், மூத்த வழக்கறிஞர் கோ. பாவேந்தன் அவர்களே, இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கத்தை ஒருங்கிணைத்து உரையாற்றிக் கொண்டு அமர்ந்திருக்கக்கூடிய தமிழர் விடுதலை கழகத்தினுடைய தோழர் சௌ. சுந்தரமூர்த்தி அவர்களே, எனக்கு முன்பாக தமிழக மக்கள் முன்னணி அதன் உறுப்பு இயக்கத்தின் சார்பில் சிறப்பான கருத்துக்களை எடுத்து கூறி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னணியுடைய உறுப்பு இயக்கத்தினுடைய செயல்பாட்டாளர்களே, பொறுப்பாளர்களே, எனக்கு பின்பாக இந்த கருத்தரங்கத்துடைய நோக்கத்தை மிக சிறப்பான முறையில் பேச இருக்கின்ற தமிழ்மண் தன்னுரிமை இயக்கத்தினுடைய பொறுப்பாளர் பேராசிரியர் ஐயா ஜெயராமன் அவர்களே, தென்மொழியினுடைய ஆசிரியர் முனைவர் வா. பூங்குன்றன் அவர்களே, மக்கள் தமிழக கட்சியினுடைய தலைவர் நிலவழகன் அவர்களே, இறுதியாக இந்த நிகழ்ச்சியிலே சிறப்பு உரையாக ஆற்ற இருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னணியை மிக சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடியவர், மிக குறுகிய காலங்களில் இந்த தேர்தல் குறித்து நம்முடைய எப்படிப்பட்ட பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்கின்ற அளவில் நேற்றைக்கு முந்தின நாள் தஞ்சையில் 300க்கும் மேற்பட்ட மக்களை திரட்டி தமிழக மக்கள் முன்னணியின் சார்பில் மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். அதேபோன்று இன்றைக்கும் இந்த கூட்டம் மிக குறுகிய காலங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த கூட்டத்தை இறுதியாக உரையாற்ற இருக்கக்கூடிய தமிழக மக்கள் முன்னணியுடைய ஒருங்கிணைப்பாளர் அன்பு தோழர் பொழிலன் அவர்களே, இன்னும் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறுவதற்கு பணி செய்திருக்கக்கூடிய அன்பு தோழர் அன்பு உள்ளிட்ட தெய்வமணி உள்ளிட்ட பல்வேறு பொறுப்பாளர்களே, என்னுடன் வருகை இருக்கக்கூடிய தமிழ்நாடு மக்கள் விடுதலை முன்னணி பொறுப்பாளர்களே, செயல்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்து நாம் இந்த கோரிக்கை குறித்து பேசுவதற்கு முன்பாக எதிர்காலத்தில் சென்னை நமக்கானதாக இருக்குமா என்கிற கேள்வி குறியும் இருக்கிறது என்பதை சொல்லி என்னுடைய உரையை தொடங்கலாம் என்று நினைக்கின்றேன். காரணம், சென்னை பொறுத்தவரையில் சென்னைக்கு முன்பு, அதாவது பிரிட்டிஷ்காரர்கள் வருவதற்கு முன்பு சென்னை எப்படி இருந்தது என்பது சொல்வதற்கு முன்பாக பிரிட்டிஷ்காரன் 1639இல் இந்த சென்ட் ஜார்ஜ் கோட்டையை இங்கே வந்து கட்டுகிற பொழுது அவன் கட்டி இன்னைக்கு தலைமைச் செயலகமாக செயல்பட்டு இருக்கு. அந்த தலைமைச் செயலகத்துக்குள்ள உள்ள வந்து உட்கார்ந்து கொண்டு வெளியில் யாரையும் பார்க்கக்கூடாது, பார்த்தால் அது தனக்கு அவமானம் என்று எப்படி இங்கே சாதிய அமைப்பு முறை இருந்ததோ அதே போன்று அவனும் இன பாகுபாடு பார்க்கக்கூடிய ஒரு வெள்ளைக்காரர்களாக அவர்கள் இருந்தார்கள். அப்படி அவர்கள் வந்து நீண்ட காலம் அந்த சென்ட் ஜார்ஜ் கோட்டைக்குள்ளேயே வாழ்ந்துவிட்டு அதன் பிறகு வியாபாரத்தை விரிவுபடுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக மற்ற இந்திய தமிழக மக்களோடு பழக்க வழக்கத்தில் ஏற்படுத்தி கொண்டு தன்னுடைய விரிவாக்கத்தை சுரண்டலை விரிவுபடுத்தினார்கள். அதே போன்று இன்றைக்கு வரை இது சென்னை எப்படியாக இருக்கிறது என்று சொன்னால், எதற்காக இதை நான் மேற்கோள் காட்டுகிறேன் என்று சொன்னால், சென்னையும் இன்றைக்கு ஒரே மாதிரியான சென்னையாக இல்லை. வட சென்னை ஒரு மாதிரியாக இருக்கிறது, தென் சென்னை என்பது அது ஒரு பெரிய வர்க்கத்தினுடைய சென்னையாக இருக்கிறது. இப்ப வட சென்னையை பொறுத்தவரை அது குற்றவாளிகள் வாழ்வதைப் போல, இந்த மண்ணின் மக்களை தொடர்ச்சியாக ஒரு ரவுடிகளை சித்தரிப்பதை போல ஒரு பின்தங்கிய பகுதியாக வட சென்னை இருந்து கொண்டிருக்கிறது. தென் சென்னை என்பது ஒரு வளர்ச்சி பெற்ற பகுதியாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இதுக்குள்ளேயே பல்வேறு சென்னைகள், அதாவது இஸ்லாமியர்கள் பகுதி வாழக்கூடிய மண்ணடி போன்ற பகுதிகள், அதே போன்று திருவல்லிக்கேணி பாதி, இதையெல்லாம் இஸ்லாமியர்களுடைய சென்னையாக இருக்கிறது. அதே போன்று அடையாறு போன்ற பகுதிகள், மந்தைவெளி போன்ற பகுதிகள், மயிலாப்பூர் போன்ற பகுதிகள் பார்ப்பனர்களுடைய சென்னையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று மீனவர் மக்கள் வாழக்கூடிய பகுதிகள் மீனவர் சென்னையாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுக்குள்ளே பல்வேறு வகையான சென்னை, நம்ம சென்னை என்பது ஒரே மாதிரியான சென்னையாக இல்லை என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். இது எதற்காக சொல்கிறேன் என்று சொன்னால், பிரிட்டிஷ்காரர் வருவத்திலே வந்த காலத்திலே இந்த நம்முடைய இந்த பகுதி என்பது அவங்க என்ன பண்றாங்க, திருப்பி உடனடியாக எதுக்காக சொல்றோம்னா, சென்னை எதிர்காலத்தில் நமக்கான சென்னையாக இல்லாத ஒரு நிலையை இந்த ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இது நல்ல அம்சமும் சென்னையில் நடந்தது. பல்வேறு நம்முடைய திராவிட இயக்கங்களுடைய ஆட்சிக்கு வந்த பின்னாலே உலகத்திலேயே குடிசை மாற்று வாரியம் என்கின்ற ஒரு மாற்று வாரியம் உலகத்திலேயே கிடையாது. உலகத்திலே சென்னையில் தான் முதல் முதல்ல குடிசையை வந்து இல்லாத ஒரு நகரமாக மாற்ற வேண்டும்னு சொல்லி ஒரு பெரிய அளவில் ஒரு திட்டத்தை வகுத்து உலகத்திற்கு முன்மாதிரியாக இருந்த பகுதி சென்னை தான். அதே போன்று மனிதன் இழுத்துக்கிட்டு செல்லுகின்ற ஒரு மனிதனை சுமந்து இழுத்து செல்லுகின்ற அந்த ரிக்ஷாவை ஒழித்து சைக்கிள் ரிக்ஷாவை கொண்டு வந்து ஒரு புரட்சிகரமான திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அப்படி கொண்டு வரப்பட்ட சென்னை என்பது இன்றைக்கு ஒரு கார்ப்பரேட் கம்பெனியுடைய சென்னையாக மாறிக்கொண்டிருப்பதற்காக தான் அந்த விஷயம் சுட்டிக்காட்டுகிறோம். ஆனால் இன்றைக்கு வந்து அதாவது பாரிஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதி தான் முன்னாடி நான் சென்னைக்கு வருகின்ற சின்ன வயது சென்னைக்கு வரும்போதெல்லாம் ஒரு பேருந்து நிலையமாக இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பல்வேறு மண்ணின் மைந்தர்கள் பல தொழில் செய்யக்கூடியவர்களாக அங்கே இருந்தார்கள். அப்படிப்பட்ட சென்னை உடனே கோயம்பேடுக்கு மாற்றினாங்க. இப்போ கோயம்பேடு 50 கிலோமீட்டருக்கு மாற்றி அங்கே இருக்கக்கூடிய சென்னையில் இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் எல்லாம் கண்ணகி நகருக்கு விரட்டி அடித்தார்கள். கோயம்பேட்டுக்கு அங்கே இருக்க தொழில் செய்தவர்கள் இங்கே இடம்பெயர்ந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. இப்போ கோயம்பேடும் கூட சிறப்பாக போயிட்டு இருந்துச்சு. அதுல பல பேர் இடம்பெயர முடியாம வேலையை விட்டு போனவங்களாம் பல இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இப்போ சென்னையிலேருந்து இப்போ மீண்டும் கிளாம்பாக்கங்கிற ஒரு பகுதிக்கு சென்னையை விட்டு வெளியில செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு இடமாற்றம் செய்றாங்க. இப்போ இதெல்லாம் எதுக்கு, எப்படி இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னா, இந்த மண்ணின் மைந்தர்களை விரட்டி அடிக்கிறது ஒண்ணு. இரண்டாவது அது மட்டும் இல்லாம தமிழகத்திலிருந்து சென்னைக்கு யாரும் வரக்கூடாதுங்கிறத கார்பரேட் சிந்தனையாக இருக்குது. கார்பரேட் சதி பெரிய அளவில் இருக்கு. எல்லாமே சென்னை விட்டு வெளியில இருக்கு. அதாவது இத்தாலியில நீங்க பாத்தீங்கன்னா இந்த வாடிட்டு ஒரு பகுதி இருக்கு. அங்கதான் வந்து போப்பாண்டவர் இருக்காரு. அது ஒரு தன்னிச்சை அதிகாரம் பெற்ற ஒரு பகுதி. அந்த நாட்டில் இத்தாலியுடைய பாராளுமன்ற சட்டம் நிறைவேற்றாங்க, அந்த வாடிக்கு பொருந்தாது, போப்பாண்டவர் கட்டுப்படுத்தாது. அது மாதிரி சென்னைங்கிற இந்த பகுதியை தமிழர்களே இல்லாத ஒரு பகுதியாக இங்க மண்ணின் மக்களை வெளியேற்றுவதும் வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடிய தமிழர்களை உள்ள வராமல் தடுக்கணுங்கிற நோக்கம் சதியும் இதுக்குள்ள இருந்து கொண்டிருக்கிறது என்பதெல்லாம் இது தொடர்ச்சியாக இது சென்னை என்பது ஒரு மாதிரியாக இல்லை, இது நம்மளை கைவிட்டு போகிற அளவுக்கு ஒரு ஆபத்தான சென்னையாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் நம்மளுக்கு இன்றைக்கு நான் எதுக்காக சொல்கிறேன் என்று சொன்னால், திராவிட இயக்கம் பல்வேறு வகையான சீர்திருத்தங்களை நான் சொன்ன பல விஷயங்களை செய்தாலும் கூட இன்றைக்கு அவர்கள் செய்ய முடியாத அளவிற்கு இன்றைக்கு மத்திய அரசாங்கம் இன்றைக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னாக்கா, அதிகாரத்தை பூரா கையில் வச்சுக்கிட்டு சுதந்திரமாக மாநில அரசாங்கம் செயல்பட முடியாதபடியான ஒரு திட்டத்தை இன்றைக்கு அவர்கள் தொடர்ச்சியாக செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய பாதிப்பு தான் இந்த மாதிரியான இன்றைக்கு மாற்றங்கள் எல்லாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆகவேதான் இந்த கருத்தரங்கத்தை வந்து ஒரு தேர்தலை மட்டும் மையப்படுத்தி இல்லாம எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை நாம் உணர வேண்டியிருக்கிறது. அம்பேத்கரை பற்றி நாம் ஒரு மீளாய்வு செய்ய வேண்டியிருக்கிறது. அம்பேத்கருடைய இயக்கங்கள் போல நம்ம சாதியை பற்றி பேசினாலும் கூட இன்றைக்கு அம்பேத்கர் அவருடைய இறுதி காலத்தில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் சொன்னார் என்பதெல்லாம் நாம் மீளாய்வு செய்ய வேண்டியிருக்கு. அவர் சொல்றார், நான் இடஒதுக்கீட்டுக்காக நான் போராடி இருக்கிறது தவறு என்று நான் உணர்கிறேன் என்று கூட அவர் வருத்தமாக சொன்னார். ஏனென்றால் நான் வாங்கி கொடுத்த இடஒதுக்கீடு அடிப்படை பெற்ற அந்த பலனடையக்கூடியவர்கள் மூன்றாவது பரப்பிலாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி இதெல்லாம் ஒரு நிலைக்கு அவர் வர்றார். அதனால்தான் சங்கடப்பட்டு நான் ஒரு தேரை இந்த நிப்பாட்டுகிறேன்.
நீங்க இதை இருந்துட்டு போக பரவாயில்ல, இனிமே நிக்கட்டும், யாராவது வந்து இருந்துட்டு போவாங்கன்னு சொல்லி அவர் வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் சொல்றாரு, நான் இடஒதுக்கீட்டுக்காக கல்வி உரிமைக்காக போராடுவதற்கு மாறாக நான் நிலவேந்தருக்கு போராடி இருக்கலாம் அப்படின்னா வந்து அவர் வந்து கடந்த இறுதி காலங்களில் சொன்ன செய்திகள்லாம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி விஷயங்களை மக்கள்கிட்ட நம்ம கொண்டு போக வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு பெரும்பாலும் அம்பேத்கர் இயக்கங்கள் ஒரு எதிர்ப்பு இயக்கங்களாக மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம 90 பிறகு பார்க்கணும். அதாவது ஒரு சாதி ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆனா சாதி ஒழிப்பு என்பது அது எதிர்ப்போட மட்டுமல்ல, அதை தாண்டியது. இப்ப சாதி எதோடு தொடர்பு இருக்கிறதெல்லாம் நம்ம கவனத்தில் கொண்டிருக்கு. அதாவது நாம் வந்து ஒரு பக்கம் இப்படிப்பட்ட ஒரு நிலை, இன்னொரு பக்கம் வந்து தமிழ் பேரால பெருமை மட்டும் பேசுகின்ற ஒரு நிலை. அதாவது வந்து நீங்க பாத்தீங்கன்னா 1ஆம் நூற்றாண்டு வரை சங்க இலக்கிய காலம், திருக்குறளுடைய காலம் என்பதெல்லாம் சிறப்பான காலம். சிந்து சமவெளி நாகரிகம் என்பது வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு நகர நாகரிகம் வாழ்ந்த இந்த சமுதாயம், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. ஆனா 1ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு 16ஆம் நூற்றாண்டு வரை கிழக்கிந்திய கம்பெனி பிரிட்டிஷ்காரன் இந்தியாவுக்கு வருகின்ற வரை இது மூடுண்ட சமூகமாக கிட்டத்தட்ட 16 நூற்றாண்டு ஒரே கிராமத்தை தாண்டாத ஒரு கிராமமாக இங்க ஒரு நிலை இருந்தது. ஆனா உலகத்துல இந்த மாதிரி ஒரு நிலை இருந்தாலும் கூட அவர்கள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ச்சி நோக்கி போனாங்க. நாம் வந்து யாரும் ஒரே யாரும் கேளு என்கின்ற அந்த தத்துவத்தை எழுதுகின்ற காலத்தில் சிந்து சமவெளி என்கிற சிறப்பான நகர நாகரிகம் வாழ்ந்த ஒரு சூழ்நிலையில் மேற்கு வந்து நாடோடியாக பிரித்து கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு உலகத்தில் இன்னைக்கு அவங்க தான் இன்னைக்கு பெரிய இன்னைக்கு வளர்ச்சி கொடுத்துருக்காங்க. ஏன் நம்ம வீழ்ந்து போனோம்? இந்த பார்ப்பனிய பாசிசம், பார்ப்பனியம் இந்த நம்ம இந்திய மண்ணுக்குள் தமிழ்நாட்டு மண்ணுக்கு வந்ததனுடைய விளைவுதான் மிகப்பெரிய நகர நாகரிகமாக வாழ்ந்த இந்த சமுதாயம், மிகப்பெரிய இலக்கியங்களை கொண்ட ஒரு சமுதாயம் முற்றிலும் அடித்து நொறுக்கப்பட்டு கிராமத்துக்குள்ளே, அதாவது கிராமத்தை விட்டு தாண்டாத ஒரு சமூகமாக நூற்றாண்டுகளாக வாழ்ந்தது எவ்வளவு பெரிய அவமான கொடுமை பாருங்க. அதனாலதான் பல்வேறு அந்த ஆசியாவுடைய உற்பத்தி முறையை பற்றி ஆய்வு செய்த பல அறிஞர்கள் அதில் ஒருத்தர் சொல்றாரு, இவங்க வந்து மனுஷன் மாதிரியே எனக்கு தெரியல, அதனால இந்த ஆய்வை வந்து நிப்பாட்டினா பெர்னியரு, பேடி போன்றவர்கள் பல 20க்கும் மேற்பட்ட அறிஞர்கள் ஆய்வு செய்தாங்க. இந்தியாவுடைய உற்பத்தி முறையை பற்றி, இந்தியாவுடைய அந்த பண்பாடுகளை பற்றி ஆய்வு செய்யும் போது ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு ஒரு சங்கடமாக படிக்கும் போது. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, இது மனிதர்கள் மாதிரி ஒரு தோற்றம் இருக்கக்கூடிய ஒரு மாதிரி எனக்கு தெரியுது, அதனால இந்த ஆய்வை நிப்பாட்டிடுவோம், நம்ம புரட்சி பண்ற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவர் கருத்தை அந்த மாநாட்டில் முன்வைக்கிறார். காரணம், லட்ச பல நூற்றாண்டுகளாக கிராமங்கிற அந்த வட்டத்து கிராமத்தை தாண்டாம மரம் மாதிரி செடி மாதிரி அங்கேயே பிறக்கிறது, அங்கேயே சாகிறது, அப்படியே வாழ்றது என்பது போன்ற ஒரு வாழ்க்கை முறை, அந்த மாதிரி ஒரு முற்போக்கான சமூகத்தை வீழ்ச்சியடை செய்தது பார்ப்பனியம். அந்த பார்ப்பனியம் தான் இன்றைக்கு 10 ஆண்டு காலமாக ஒரு இருண்ட ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போன்று அதை நம்ம கணக்கெடுக்கணும். இன்னொன்னு நான் பார்க்க வேண்டியிருக்கு, தமிழுங்கிற பேரால இந்த பெருமைகளை எல்லாம் அது எது மக்களுக்கு விரோதமான ஆட்சியாக இருந்ததோ, அதாவது நீர்நிலையை மேலாண்மை செய்யறது மட்டும்தான் இங்க இருக்கக்கூடிய மன்னர்கள் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அடிமைகளாக, கிராமத்தை விட்டு தாண்டாதவர்களாக, ஒரு கிராமம்னா முடி வெட்டுறவர், சலவை தொழில் செய்யக்கூடியவர், அல்லது அந்த களத்தை ஆசாரி செய்யக்கூடியவர், கொல்லரு, இது போன்ற அமைப்பு இருந்துகிட்டு இருக்கோம். அவங்க சேவை செய்வாங்க. அவங்களுக்கு ஆண்டுக்கு தேவையான பொருள்கள் கொடுக்க, உணவு தானியம் கொடுக்கப்படும், சம்பளம் கிடையாது. இது போன்ற ஒரு வாழ்க்கை முறை இப்படி வாழ்ந்தாங்க. இந்த வாழ்க்கை முறையை, இந்த அவமானமான ஒரு வாழ்க்கை முறையை, சாதி அமைப்பு முறையை உயர்த்தி, மன்னர்களை பற்றி உயர்த்தி பேசுவது ரெண்டு ஒண்ணு. இங்க இருக்கக்கூடிய சீமான் போன்றவர்கள் பேசுகின்ற அந்த அரசியலும் பார்ப்பனிய பாசிச பேசுவது அது ஒன்றாக இருக்கீங்க. அதனால ஆய்வு பண்ணி பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அப்ப வந்து நான் வந்து நம்ம முற்போக்கான திருவள்ளுவரை பத்தி புகழ்ந்து பேசுவது அந்த காலகட்டங்கள் ரைட்டு. அதுக்கு பின்னாடி என்ன நடந்தது? அப்ப ஆரியம் என்ன? ஆரியம் வந்து எப்போ வந்தது ஆரியம்? அதனுடைய பல்வேறு தொடர்ச்சியா செயல்பாட்டுல இல்லாம சாங்கியம் தொடங்கி, பௌத்தம் தொடங்கி, அதுக்கு பின்னால் அது செயல்பாட்டுல இல்லாம போய், இடையில அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் கட்சி போன்ற பின்னணி நில உரிமை சங்கம், அதுக்கப்புறம் நீதி கட்சி, அதுக்கு பின்னால திராவிட இயக்கங்கள் இதெல்லாம் வந்து வந்து ஒரு 100 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கொடுமைகளை, அந்த நகர இந்த கிராம அமைப்பு முறையை ஒடித்து வரைக்கும் பிரிட்டிஷ்காரன் தான் பெரிய வேலை செஞ்சான். பிரிட்டிஷ்காரன் ரெண்டு வேலையா பண்ணிருக்கிறான். ஒண்ணு இங்க இருக்கிற சுய தொழிலை அழிச்சா, இங்க இருக்கிற நூற்பாலை உடைச்சு, அதெல்லாம் ஒரு பக்கம். இந்த கிராம அமைப்பு முறையை சிதைத்ததுல பெரும் பங்கு பிரிட்டிஷ் உண்டு. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த திராவிட இயக்கங்கள் தொடர்ச்சியாக செய்து இந்த கிராம அமைப்பு முறையை உடைத்தெறிந்து எல்லாரும் படிக்கணும், எல்லாரும் வேலைக்கு போகணும், எல்லாருக்கும் நிலங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருத்து என்பது வந்தது. நீங்க ஒண்ணா தெரிஞ்சுக்கலாம், நம்மளுக்கு பட்டா பிரிட்டிஷ் வந்த பிறகுதான். வரலாற்றுல நீங்க படிங்க, இந்த மாதிரி போலி பேச்சை நம்பி நம்ம ஏமாற முடியாது. ஏன்னா வரலாற்றுல இவன் வந்து ரயத்வாரி முறை, பட்டாங்கிற சிஸ்டம் பிரிட்டிஷ் வந்த பிறகுதான் பட்டாவே வருது. செங்கல்பட்டு கலெக்டர் தான் முதல் முதல்ல இந்த தமிழ்நாட்டுல பட்டாங்கிறத தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பஞ்சம் நிலத்தை கொடுத்தது. அது பட்டாவே கிடையாது. பட்டா இல்லாத ஒரு ஆட்சி முறையாக நிலங்களுக்கு ஒரு வரலாற்று ஒரு ரெண்டு குரூப் தான் இருக்கு. அதாவது அந்த நடுநிலை வீரனுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க அந்த மன்னனுடைய ஆட்சிகள்ல. அதற்கு பின்பு பாப்பானுக்கு பட்டா கொடுக்கப்பட்டன. அது வந்து சதுர்வேதி மங்கலங்கள். அதுக்கப்புறம் அந்த அது போன்று அவங்களுக்கு பட்டா கொடுக்க, இது கூட எப்படி பட்டா கொடுத்தாங்கன்னா உரிமை கிடையாது. அந்த வாரிசு வாரிசு அவங்க அனுபவிச்சுக்க முடியும். அந்த அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த பிற்போக்கான சமூகத்தை உயர்த்தி பேசி தமிழர்களுடைய பெருமையான சமூகங்கிற மாதிரி இடையில அந்த பார்ப்பனத்தை வீழ்த்தப்பட்டதை வந்து எப்படி எச் ராஜா வந்து பாப்பானை ஏற்றுக்கிறதுக்கு தயாரா இருக்காரு சீமான் போன்றவர்கள்லாம். கேட்டா அவங்க தமிழ்நாட்டில் பிறந்தவங்க தான் சொல்றாரு. ஆனா தலைமுறை தலைமுறையாக இருக்கக்கூடிய பல்வேறு மொழியை வந்து பேசி இங்கேயே வந்து தமிழாக வாழக்கூடியவங்க தமிழ் ஏற்றுக்கணும் மறுக்கிறாரு. இப்ப அதுல இதெல்லாம் நுட்பமா நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப ரெண்டு வகையான வேலையை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் தமிழ்நாட்டை பற்றி பெருமையாக பேசி மீண்டும் சமூகத்தை பின்னாடி இருக்கிற வேலையை செய்யறாங்க முற்போக்கு மாதிரி பேசி. ஆனா இங்க இருக்கக்கூடிய இந்த ஆர்எஸ்எஸ் சொல்லக்கூடிய அரசுடைய மக்கள் இது அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய பிஜேபி அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கான். ரெண்டு பேருமே இந்த வேலையை செய்யறாங்க என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. இது ஒரு ஆபத்தான காலகட்டம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே மட்டும் இல்லாமல் இந்த சென்னையில் கருத்து நான் இன்னொன்று கூடுதலாக நான் சுட்டிக்காட்டுவது என்று சொன்னால், இப்போ மீனவர்கள் பிரச்சனைனா மீனவர் மட்டும் தான் போராடி இருக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள பிரச்சனைன்னா மண்ணை இந்த சென்னையை விட்டு வெளியில இருக்கிற மக்கள் யாரும் போராடுறது கிடையாது. எனக்கு கூட சென்னைக்கு வரும்போது குற்ற உணர்ச்சி வரும். இந்த மண்ணின் மக்கள் இந்த மண்ணிலிருந்து விரட்டடிக்கப்படுகின்ற காரணம் சொன்னால், இந்த மண்ணிற்கு நீண்ட நீண்ட காலமாக இந்த மண்ணில் உழைத்து இந்த மண்ணை வளமாக்கியவர்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள். ஆனால் கண்ணகி நகர் போன்ற பகுதிகளுக்கு விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். 50 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் விரட்டி அடிக்கப்படுகிறார்கள். அதே போன்று மீனவர்களுடைய பிரச்சனைக்கு அந்த மாதிரி தான் இருந்து, விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு இங்கே கூட சென்னையில் வாழக்கூடிய மக்கள் பெருசாக குரல் கொடுப்பது கிடையாது. டெல்டா மாவட்டத்தில் கொண்டு வரப்பட்ட இந்த ஹைட்ரோ கார்பன் திட்டம், நாசகர திட்டங்களை எதிர்த்து மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி அந்த பகுதியை இன்றைக்கு நாம் பாதுகாத்திருக்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு கார்பரேட்டினுடைய அதிகாரம் என்பது இன்றைக்கு எல்லா நாடுகளும், அதாவது ஏகாதிபத்தியம் என்பது, பழைய ஏகாதிபத்தியம் என்பது ஒரு நாடு வல்லரசாக இருந்து கொண்டு மற்ற நாடுகளை சுரண்டுவது, அதன் பழைய ஏகாதிபத்தியம். இன்றைக்கு என்ன, இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த உலக வங்கி, உலக வர்த்தக வங்கி ஏகாதிபத்தியம் என்பது வல்லரசு நாடுகளையும் அவன் தான் இன்றைக்கு தீர்மானிக்கிறான். எந்த நாட்டில் யாரு பிரதமராக வரணும், யாரு முதலமைச்சராக வரணும் என்பதெல்லாம் அவன் தான் இன்றைக்கு தீர்மானித்துக் கொண்டிருக்கின்றான். அந்த வகையில் மாநில உரிமை என்பது மத்திய அரசாங்கத்தால் பறிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் இல்லாம ஒரு மாநில அரசாங்கம் இருந்து ஒரு சுயேட்சை அதிகாரம் இருந்தால் பல்வேறு திட்டங்களை நடைமுறைப்படுத்தியிருக்க முடியும். ஒன்றை சுட்டிக்காட்டுகின்றேன், மதிய உணவு திட்டத்தை பற்றி இன்றைக்கு கனடா பேசுகிறார்கள். கனடாவில் வந்து இன்றைக்கு அந்த உணவு திட்டம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்ப அந்த அளவுக்கு நமக்கு மாறுபட்ட கருத்து இருக்கு, திமுக மற்ற கட்சிகள் அது வேற பிரச்சனை. ஆனா இப்படிப்பட்ட முன்னேறிய திட்டங்களை கொண்டு வருகின்ற ஒரு மாநில கட்சிகளாக இந்த கட்சிகள் இருக்கின்றன. மத்திய அரசாங்கத்துக்கு என்ன இருக்குங்க? வரி வாங்குறதை தவிர அவனுக்கு எந்த அதிகாரமும் நீங்க பண்ணிட்டு இல்லை. அவன் இப்ப மாநில சர்க்கார் தான் இங்க இருக்கக்கூடிய சாலை வசதி போடுறதுல இருக்கட்டும், பள்ளிக்கூடம் நடத்துவதாக இருக்கட்டும், மதிய உணவு கொடுப்பதாக இருக்கட்டும், சைக்கிள் கொடுப்பதாக இருக்கட்டும், சுகாதார வேலைகள் செய்வதாக இருக்கட்டும், இப்ப எல்லா வகையான பிரச்சனையுமே தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனா இவர் இதை வந்து இதற்காக நான் முதலமைச்சராக அதை பண்றது இதை போறாலும் ஒரு குறைந்தபட்சம் ஏற்றுக்கொள்ள முடியும். ஆனால் அந்த மத்திய இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த பாராளுமன்ற சிஸ்டத்தை நாம் இதை வச்சு அம்பலப்படுத்த வேண்டியிருக்கிறது தேர்தல் முறையில. அந்த வேலையை தான் நம்முடைய தமிழக மக்கள் முன்னணி செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த தமிழக மக்கள் முன்னணியை பொறுத்தவரை மற்ற இயக்கம் மாதிரி இது அல்ல. இது ஒரு பல்வேறு உறுப்பு இயக்கங்கள் எல்லாம் ஒரு ஒற்றை கருத்துல சிறு சிறு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட, இப்ப தேசிய இனத்தை விடுதலை பற்றி பட்டு பெற்றால் சில கட்சிகள் சொல்லுகின்றன. எங்களுக்கு அதுல அது ஒரு சோசியலிச இந்தியாவாக, புதிய ஜனநாயகத்தின் வழியாக சோசியலிச தமிழ்நாடாக மாறணும் என்று நாங்கள் அதை விரும்புகிறோம். நாங்கள் தேசிய போட்டு அதுக்கு கூட சிறு சிறு முரண்பாடுகள் இருந்தாலும் கூட நிச்சயமாக எதிர்காலத்தில் தமிழக மக்கள் முன்னணி என்பது இப்படிப்பட்ட தமிழ்நாட்டுடைய விடுதலைக்காக, இந்த மண்ணின் மக்கள் இழந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காக தொடர்ச்சியாக போராட்டங்களிலே பங்கேற்கும். ஆகவே அந்த போராட்ட களத்தில் இந்த தமிழக மக்கள் முன்னணி நீங்கள் பலப்படுத்த வேண்டும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஜனநாயக சக்திகள், முற்போக்காளர்கள், எழுத்தாளர்கள் ஆதரவளிக்க வேண்டும். தமிழக மக்கள் முன்னணி ஒரு அர்ப்பணிப்போடு செயல்படக்கூடிய ஒரு இயக்கமாக இன்றைக்கு இருக்கிறது. இது வெறும் தேர்தலுக்காக மட்டும் வந்து போகின்ற இயக்கம் அல்ல. ஆகவே தமிழக மக்கள் முன்னணியை பல்வேறு பெரியார் இயக்கங்கள், அம்பேத்கர் இயக்கங்கள், பல்வேறு முற்போக்கு எழுத்தாளர்கள் எல்லாம் ஆதரிக்க வேண்டும். நிச்சயமாக தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக, உரிமைக்காக தமிழக மக்கள் முன்னணி தொடர்ச்சியாக போராடும். சிறுதுளி பெருவெள்ளம், சிறுகல் பெருமழை என்று சொல்வது போல இந்த கூட்டம் மிகக்குறுகிய காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு சிறிய நடந்தாலும் கூட தமிழகத்தில் ஒரு பேசுகின்ற மிகப்பெரிய இந்த தமிழ்நாட்டுடைய விடுதலையை பேசுகின்ற ஒரு எல்லாருக்கும் தேர்தல் பக்கம் போய் ஓட்டு கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வேலையை மட்டும் செய்கின்ற ஒரு சூழ்நிலையில் தமிழக மக்கள் என்பது வரலாற்றில் மிகப்பெரிய பாத்திரத்தை வகிக்கின்ற வகையில், தமிழ்நாட்டுடைய விடுதலையை ஓங்கி ஒலிக்கின்ற வகையில் தொடர்ச்சியாக போராடும். நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த காலத்தை அருமை கருதி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி தோழர்.